வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி நாம் cauliflower மிளகு masala பண்ண போகிறோம். அதை வந்து இந்த இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி, இந்த சைஸ் கட் பண்ணி வெந்நீர் ஊற்றி ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். எதனால் இந்த மாதிரி கழுவணுன்னா சின்ன சின்னதாக பூச்செல்லாம் இருக்கும், அதுக்காக தான் அந்த மாதிரி கழுவுது. தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் ம மிளகாத்தூள் வச்சுருக்கேன், தனியாவோடு சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். நீங்கள் தனி மிளகாத்தூள் போடுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு சோம்பு தூள் வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். காய வச்சாச்சு, கடாய் காஞ்சிச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிச்சு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு செவந்தவுடனே இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். சோம்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். வெங் சோம்பு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி செவந்தவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா செவந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா செவந்தவுடனே தக்காளியை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி முக்கால்வாசி வதங்கிடுச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும், வெந்து வதங்கி வரட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து இந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டு இந்த மிளகா தீயை கம்மியாக்கிட்டு இந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டுடலாம். மிளகாத்தூளை போட்டுடலாம், மிளகு தூளை போட்டுடலாம், இந்த சோம்பு தூளையும் போட்டுடலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் மிளகா நெடி போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ காலிஃப்ளவரை போட்டு வதக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு cauliflower போட்டு தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தீயை கம்மியாக்கின்னு வதக்கணும். வதக்குங்க, அடி பிடிச்சிக்கும். மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கிறதுனால அடி பிடிச்சிக்கும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. cauliflower நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஏற்கனவே கால் ஸ்பூன் வெங்காயம் வதங்குறப்ப போட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்னும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மொத்தம் சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் உப்பு. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும் cauliflower.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும், மூடி போட்டுடலாம். இப்படி தொட்டு பார்த்தா அப்படி அப்படியே நெசுங்கும் இந்த இதெல்லாம். அப்படியே இப்படி தொட்டு பார்த்தா அப்படி வெந்துச்சுன்னு அர்த்தம். அப்போது நடுவில் மூடி போட்டு மூடிடலாம். நடுவில் ரெண்டு மூணு முறை கலரி விட்டுக்கோங்க. கொதிக்க ஆரம்பித்தோடனே தீயை கம்மி பண்ணிவிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள்லாம் போடுறப்பயே மஞ்சத்தூளை போட்டுருங்க, நான் மறந்துட்டேன். போட்டு அப்பயே அதை மிளகாத்தூள் எல்லாத்தோடும் சேர்த்து வதக்கிடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வேகலைன்னா திரும்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வெந்துடுச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துச்சு. இந்த இடம் அப்படியே தொட்டா அப்படியே இப்படி அமுங்கணும் கொல கொலன்னு. நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தேங்காய் பத்தையை நான் அரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு தேங்காவாக இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு தேங்காய் ஊற்றி. இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான cauliflower வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த cauliflower வறுவலை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தோசை, பூரி, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி cauliflower வறுவலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.